யாழ்ப்பாணம் புலோலியை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், இந்தியா, சென்னை, பிரித்தானியா, லண்டன், ஐக்கிய அமெரிக்கா, San Diego ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வித்யாவதி கதிர்காமநாதன் அவர்கள் 23/12/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் தனபாலசிங்கம் பாலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கதிர்காமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், ஸ்ரீதரன், மகபதி, விசாகன், ஜனார்த்தனன், அபர்ணா, வசுதா ஆகியோரின் அன்பு தாயாரும், ஜெயதேவன், உபேந்திரன், அனசுயாதேவி, விமலாதேவி, ஜெகதீசன் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், துளசி, ரேணுகா, ஹேபிஸ், சேரன், விவேக், கேத்தரீனா, மேனகா, மயூரன், நிர்மல், வினோதன், ராஜேந்திரா, சரண்யா, மதுரா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.